ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. சரி, இன்றைக்கி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டுங்க. வாட்டர் ஆப்பிள் தாங்க நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்குறேங்க. நல்லா பெரிய மரம் தாங்க. பார்த்தீங்கன்னா காய் நிறைய பிடிச்சிருக்குங்க. ரெட் கலருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்துங்க க்ரீன் கலர் வந்து போட்டிருப்பேங்க. அது தனியாக ஒரு மரம் இருக்குங்க. இது வந்து ரெட் கலருங்க. நல்லா வந்து கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டுறப்பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே இந்த மரம் ஃபுல்லாக வந்து வாட்டர் ஆப்பிள் தாங்க. நிறைய வந்து பழுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. பழுக்கிற ஸ்டேஜுங்கிறது வந்து நமக்கு வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. கொஞ்சம் நல்லா திரண்டு வந்துருச்சுன்னா நல்லா ரெட் கலரில் இருக்குங்க. அப்படி ரெட் கலரில் ரொம்ப டார்க் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ ப பறித்து சாப்பிட்டோம் அப்படின்னாங்க சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக அந்த வெயிலுக்கெல்லாம் வந்துங்க நமக்கு தண்ணி அதிகமாக குடிச்சிட்டே இருப்பாங்க. அந்த சமயத்துலலாம் வந்து இந்த வாட்டர் ஆப்பிள் வந்து பறித்து பறித்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா நீர்ச்சத்து நிறைய இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து அந்த பூ வந்து வருது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு பூவாட்டம் வருங்க. பூ வந்து அப்புறம் இந்த மாதிரி பிஞ்சு வருங்க. பிஞ்சு இந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம என்ன கலர்னு கண்டுபிடிக்க முடியாதுங்க. கொஞ்சம் அந்த ஸ்டேஜ் ஒவ்வொரு ஸ்டேஜாக வரும்போது தான் என்ன கலர் அப்படிங்கிறதே நம்ம கண்டுபிடிக்க முடியுங்க. பார்த்தீங்கன்னா உள்ளே எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. நல்லா பெரிய மரம் தாங்க இது. கரெக்டாக வீட்டுக்கு முன்னாடியும் வச்சுருக்குறாங்க. நிழலும் வந்து சூப்பராக இருக்குங்க இந்த நேரு வீட்டுக்கு முன்னாடி. நாங்கள் எந்த நேரம் வந்து இந்த இடத்துல வந்து தண்ணி போயிட்டே இருக்குங்க. தோட்டத்துக்கு வந்து இப்படி சூப்பர் நேப்பியர் பில் போட்டிருக்குறாங்க. அதுக்குள்ளே தண்ணி விடுறப்ப கரெக்டாக அந்த மரத்துக்கு வந்து தண்ணி வந்துகிட்டே இருக்குங்களா. அதனால அந்த மரம் வந்து அப்படியே வந்து நல்லா தழைஞ்சு வந்துட்டே தான் இருக்குங்க. எவ்வளோ வளர்த்தி போயிருக்குன்னு பாருங்க. மேலே அந்த துளிர் வரைக்குமேங்க அந்த வாட்டர் ஆப்பிள் இருக்குங்க. பார்த்தீங்களா, எங்கே பார்த்தாலும் இந்த வாட்டர் ஆப்பிள் இருக்குங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இதுலேயும் வந்துங்க அந்த பூ எடுத்து வாட்டர் ஆப்பிள் வருங்க. சின்ன சின்ன கிளையா இருந்தாலுமே அதில் பூ எடுத்துருங்க. நம்ம பார்த்து கீழே இந்த வாதுகளெல்லாம் வந்து கவாத்து பண்ணிட்டோம்னா மரம் நல்லா வந்து மேலே போக ஆரம்பிச்சிருங்க. க்ரீனும் இருக்குங்க, அதுவும் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டுன்னு சொன்னாவே நல்லா இந்த இனிப்பாக தான் இருக்குங்க. இப்போ பார்த்தா எல்லா பக்கமுமே இந்த மரம் வந்து வச்சிருக்கிறாங்க வீட்டுக்கு. அதே சமயம் வந்து நம்ம தருமபுரி சைடெல்லாம் போயிட்டோம்னா இதே வந்து விவசாயம் பண்ணுறாங்க. தனியாக வந்து விவசாயமே பண்ணுறாங்க. நல்லா லாபம் கொடுக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. இங்கே எங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைங்கன்னா நைட் ஆனால் என்ன பண்ணுதுங்கன்னா ஏதோ ஒரு பறவை வந்து வவ்வாலா என்னன்னு தெரிலைங்க. அது வந்து ஃபுல்லாக கீழே தட்டி விட்டுட்டு போயிடுதுங்க. பாருங்க, இப்படி வந்து தட்டி விட்டுருதுங்க. இதெல்லாம் வந்து தட்டி விட்டுருது நைட் டைம் வந்துங்க. ஏன்னா நைட் டைம் நம்ம பார்க்க மாட்டோம் இல்லைங்க. அதனால வவ்வால் மாதிரி தெரியலைங்க. வவ்வாலாக தான் நம்ம கண்டுபிடிச்சிருவோம். பார்த்தீங்களா, அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பழம் இருக்குன்ட்டு.
இது வந்து நல்லா பழுத்துருச்சுங்க. அந்த பறவை வந்து தட்டி விட்டுருது அப்படிங்கறக்காக தான் நாங்கள் இப்படி கவர் போட்டு கட்டியிருக்கிறோங்க. ஏன்னா நம்ம கடைசிக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றக்காக நம்மளுக்கு இந்த பழம் வேணுமில்ல அப்படிங்கிறக்காகங்க. மற்றதெல்லாமே இருந்தால் தட்டி விட்டு போயிருங்க. நம்ம வீட்டுக்கு அளவாக மட்டும் இந்த மாதிரி கவர் போட்டு கட்டிடுறதுங்க. இதை வந்து அது தட்டி விடாதுங்க. அதனால இந்த மாதிரி வச்சிடுறதுங்க. நிறைய பார்த்தீங்கன்னா கவர் போட்டு கட்டியிருப்பேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இது ஃபுல்லாமே பாருங்க, எல்லாம் வாட்டர் ஆப்பிள் ரெட் கலருங்க. கலரே வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு மரத்துக்கே இப்படி வந்து பறவையெல்லாம் தட்டி விட்டுருதுங்க. அப்புறம் நிறையா மரம் வச்சோம்னா நம்மளால் இங்கெல்லாம் வந்து விவசாயம் பண்ண முடியாதுங்க. அதனால நாங்கள் நிறைய மரம் வைக்கலிங்க. இது வந்து ரெட்டுங்க. இன்னும் அங்கே ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து க்ரீனுங்க. அது க்ரீன் வந்து காய்ச்சி முடிஞ்சுதுங்க. அது ரெண்டு மூணு டைம் காய்ச்சி முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து ரெட்டு. ரெட்டு வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் தான் நம்ம இந்த மரத்துலேயே பார்க்க முடியுதுங்க. க்ரீன் வந்து எனி டைம், அது எப்போ வேணாலுங்க ஒரு தடவை காய்ச்சி முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டா திரும்பவும் அது பூ எடுத்து திரும்பவும் காய்க்க ஆரம்பிச்சிருதுங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் போட்டு கட்டிட்டேங்க. நம்ம கை கட்டுற அளவுக்கு அந்த கவர் போட்டு கட்டி விட்டுறதுங்க. இதை நம்ம சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படிங்கிறக்காகங்க. குழந்தைகள்லாம் இருக்கிறனால அப்பப்போ பொரிச்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வீட்டில் ஒன்று வச்சுட்டிங்கன்னா அப்பப்போ வந்து பொரிச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இதெல்லாம் வந்துங்க நாங்கள் நர்சரியில் தான் ஃபஸ்ட்டு வாங்கி வச்சோங்க. இந்த சைடு எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் தான் இந்த மரத்தை வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு நிறையா வந்து வாங்கி வச்சாங்க. இப்போ அவங்களே காய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இது சேல்ஸுக்கெல்லாம் கொடுக்கறது இல்லைங்க. யாராச்சும் வந்தாங்கன்னா பொரிச்சு சாப்பிட்டுக்குவாங்க. அப்படின்னுலாம் குருவிகள்லாம் வந்து கீழே விழுந்ததுன்னா அதெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்குங்க. பட் இது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பது ரூபாய்க்கு மேலே தாங்க. அது இந்த ரெட் கலர்னால் ரேட் வச்சுங்க, க்ரீன்னா அதுக்கு ஒரு ரேட்டு, இந்த மாதிரி தாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது பாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு காப்பு முடிஞ்சுதுங்க. இது ரெண்டாவதுங்க. ஒன்று இது முடிஞ்சால் மறுபடியும் வந்து எப்போ அது பூ எடுத்து வரும்னு சொல்ல முடியாதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. கரெக்டாக வீட்டுக்கு முன்னாடி அப்படிங்கும்போது நமக்கு நல்லா அந்த குளு குளு குளுன்னு வந்து உட்கார்ந்தோம்னா அவ்வளோ நிழலா இருக்குங்க. ஓகேங்க. இன்னைக்கு ரெட் கலர் நான் போடணும் போடணும் நம்ம சேனலில் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைங்க. இன்னைக்கு நான் அதை போட்டாச்சுங்க. Okay friends, thank you.